தமிழ் கூறும் நல்லுலக மக்களுக்கு வணக்கம். நான் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளர். மக்களே, தீர்க்க முடியாத அரிதிலும் அரிதான தமிழக பாலியல் வன்முறை பிரச்சனைக்கு திருக்குறளில் வழிமுறையில் தீர்வை ஏற்படுத்தியிருக்கிறேன். அத்தீர்வின் வழியே பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல் எனும் தீர்வுக்குறள் ஒன்றை உருவாக்கியிருக்கிறேன். இத்தீர்வுக்குறளை நடைமுறைப்படுத்த நெய்தல் செயல் திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நெய்தல் செயல் திட்டத்தின் வழியே பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைக்கும் பரிந்துரைகள் வழங்குவதற்காக நெய்தல் எழுச்சி களம் என்கின்ற இந்த புதிய யூடியூப் அலைவரிசை இன்று தொடங்கப்படுகிறது. தை 1 14/1/2025 இன்று தொடங்கப்படுகிற இந்த அலைவரிசையின் மூலம் தீர்வு பரிந்துரைகள் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும். தீர்வு பரிந்துரைகளை ஏற்போர் ஏற்க, மறுப்போர் மறுக்க. ஏற்போர் அதிகமெனில் தீர்வு ஏற்பட்டு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமையும். அலைவரிசையை தொடங்குவதற்கு வள்ளுவத்துக்காரன் என்கின்ற முறையிலும் இலக்கிய வழி நின்று முதற்கண் காப்புச் செய்யுள். அறத்தின் வழி நின்று தமிழக மகளிர்க்கெல்லாம் திருக்குறள் தரும் தீர்வை கொண்டு சான்றாமை செயலால் பாலியல் வன்முறை ஒழிக்க இறைவியே நீ எந்தன் வழித்துணையாய் வா. வள்ளுவ புகழ் மாலை. ஊழிக்காலம் வந்து உலகு அழியும் காலம் வரை அழியா நிலை நின்று நிலைத்திருக்கும் திருக்குறளே, செழித்த நல்லறிவை வள்ளுவத்தில் கண்டே வாலிய மாந்தரெல்லாம் குரல் வழி சென்றே, வாலிய மாந்தரெல்லாம் குரல் வழி சென்றே. தமிழ் கூறும் நல்லுலக மக்களே, தீர்வு பரிந்துரை வழங்கும் இந்த நெய்தல் எழுச்சி களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை அமைக்கி தொடர்ந்து வீடியோக்களை கண்டு தீர்வை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுபவன் ஆ. செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர்.